இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் 22ஆம் தேதி ஆவணி அமாவாசை நாளானது வருதுங்க. இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு துலாம் ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைச்சிருக்கு, இதனால துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில புதுவிதமான மாற்றங்களும் புதுவிதமான திருப்பங்களும் கண்டிப்பா காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில துலாம் ராசி நேயர்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த ஆவணி அமாவாசை என்று முன்னோர் வழிபாடு எந்த மாதிரி முறையில செய்யணும், அதாவது என்னென்ன விஷயங்கள் இந்த ஆவணி அமாவாசை என்று செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதன் பிறகு உங்களுடைய ராசிக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அமாவாசை அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த நாள் மாதந்தோறும் வரக்கூடிய ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாதத்துல வரதுனால இது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாக சொல்லப்படுது. இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா தெய்வீகம் சார்ந்த ஒரு சிறப்புமிக்க மாதமாக சொல்லப்படுது. தமிழர்களின் ஜோதிட கணக்கின்படி சூரியன் சிம்ம ராசியில பிரவேசிக்கக்கூடிய மாதமே ஆவணி மாதம் அப்படின்னு அழைக்கலாம். இந்த மாதத்தை சிங்க மாதம் அப்படின்னு இன்னொரு பெயர்ல கூட சொல்றாங்க. இந்த ஆவணி மாதத்தில் தான் ஆவணி திருவோணம், ஆவணி அவிட்டம், விநாயகர் சதுர்த்தி போன்ற தெய்வீக சிறப்புமிக்க தினங்கள் வருகின்றன. இது போன்ற இந்த மாதத்தில் வருகின்ற பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்களுக்கு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுது. இதனால இந்த அமாவாசை அன்று நீங்க கண்டிப்பா முன்னோர் வழிபாடு செய்யறதுனால உங்க வாழ்க்கையில அதீத மாற்றங்கள் இதனால நடக்கலாம். ஸோ இந்த அமாவாசை என்று எந்த மாதிரி முறையில வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆவணி அமாவாசை என்று காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு உங்கள் ஊரில் இருக்கும் ஆற்றங்கரை அல்லது குளக்கரையில் நல்ல நேரமாக, அதாவது அதிகாலை நேரத்தில் வேதியர்களை கொண்டு மறைந்த உங்களுடைய முன்னோர்களுக்கும் உறவினர்களுக்கும் திதி தர்ப்பணம் செய்யலாம். தர்ப்பணம் விடுவதற்கு, அதாவது தர்ப்பணம் கொடுப்பதற்கு முன்பாக உங்களுடைய குல தெய்வத்தை வழிபடுவது ரொம்ப ரொம்ப அவசியம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா தர்ப்பண சடங்கு நன்றாக நீங்க செய்யலாம். இந்த தர்ப்பண சடங்கை நீங்க செய்யும் பொழுது மஞ்சளில் விநாயகரை பிடித்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதன் பின்பு உங்களுடைய தாய் வழி மற்றும் தந்தை வழி முன்னோர்களை மனதில் நினைத்து வேதியர்கள் கூறும் மந்திரங்களை திரும்ப கூறி அரிசி பிண்டத்தில் கருப்பையில் போட்டு அதில் தூய்மையான நீரை நீங்க சிறிது விட வேண்டும். கருப்பையில் சனி பகவானின் ஆதிபத்தியம் கொண்டது. இதனை இந்த சடங்கில் பயன்படுத்துவதால் ஆயுள் காரகனாகிய சனி பகவானின் அருளாசி உங்களுக்கு முழுமையாக கிடைக்கலாம். அதே போல வீட்டின் பூஜை அறையை நன்றாக சுத்தம் செய்து தீபமேற்ற வேண்டும். அதன் பின்பு வீட்டில் இருக்கும் மறைந்த முன்னோர்களின் படத்திற்கு பூக்கள் சமர்ப்பித்து தூபங்கள் கொளுத்தி வணங்க வேண்டும்.
சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசை திதி, தர்ப்பணம் இந்த மாதிரி விஷயத்தை செய்ய முடியாதவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி அமாவாசை அன்று உங்களுடைய வீட்டில் இருந்தபடியே உங்களுடைய முன்னோர்களை வழிபடலாம். முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளையல் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்து வந்தீங்கன்னா முன்னோர்களுக்கு திதி அளித்த பலன் உங்களுக்கு முழுமையாக கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த ஆவணி மாதம் சுப மற்றும் தெய்வீக காரியங்கள் செய்வதற்கான சிறப்பான மாதமாக இருக்கிறது. இந்த ஆவணி மாதத்தில் வருகிற அமாவாசை தினத்தில் இந்த மாதிரி முறைகளில் நீங்க தர்ப்பணம் செய்யறதுனால கண்டிப்பா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திர நிலை நீங்கி சுபிட்சங்கள் பெருகலாம். அதே போல உங்களுடைய வம்சத்தில் திருமணம் ஆகாத நேயர்களுக்கும் திருமணம் கால தாமதம் ஆகக்கூடிய நபர்களுக்கும் விரைவில் திருமணம் நடக்கலாம். வீண் பண விரயங்கள் ஏற்படுவது நீங்கிடும். வெளிநாடு செல்லும் முயற்சி செஞ்சீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் வெற்றியாக மாறலாம். அதாவது இந்த மாதிரி முன்னோர் வழிபாடு நீங்க செய்து வரும் பொழுது கண்டிப்பா நீங்க செய்யக்கூடிய அனைத்து முயற்சிகளிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. அதே போல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய காரிய தடைகள் கண்டிப்பா நீங்கிடும். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த ஆவணி அமாவாசை என்று இந்த மாதிரி விஷயத்தை மறக்காம நீங்க செய்வது அவசியம். இந்த மாதிரி விஷயத்தை நீங்க செய்யறதுனால கண்டிப்பா உங்க வாழ்க்கையில அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் நடக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல ஆவணி அமாவாசை என்று எந்த மாதிரி முறையில வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. இதனை தொடர்ந்து துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு என்ன பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாகவே துலாம் ராசி நேயர்கள் மற்றவர்கள் விஷயத்துல, அதாவது மற்றவர்களை பற்றி யோசிக்காமல் தன்னை பற்றி யோசித்து செயல்படக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு உங்களை சொல்லலாம். அப்படிப்பட்ட குணம் படைத்த உங்களுக்கு இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு பார்க்கும் பொழுது கொஞ்சம் சுமாரான பலன்கள் தருவதற்கான அமைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நிதி ரீதியாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நன்றாக வருமானம் உங்களுக்கு கிடைக்கலாம். அதாவது நிதி ரீதியாக உங்களுக்கு பெரிய அளவில் எந்தவித பாதிப்பும் இந்த நேரத்தில் ஏற்படாது. இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு செலவுகள் கண்டிப்பா உங்களுக்கு அதிகரிப்பதால் வருமானம் குறைந்து கொண்டே போகலாம். இதனால உங்களுடைய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அதீத பிரச்சனைகள் அதிகரிக்கும். அதனால செலவுகள் செய்யும் போது கொஞ்சம் நிதானத்தை கடைபிடித்து உங்களுடைய தேவைக்கேற்ப நீங்க செலவுகளை செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். துலாம் ராசி நேயர்களுடைய வேலை பற்றி பார்க்கும் பொழுது இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு ஒரு நல்ல சூழல் கிடைக்கலாம். அதே போல வேலை ரீதியாக நல்ல பெயரும் உங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்கலாம். உங்களுடைய கவனத்தை முழுமையாக நீங்க வேலையில் செலுத்தினால் உங்களுக்கு நல்ல பெயர், நல்ல ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கலாம். வியாபாரம் செய்யக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு வெளிநாட்டு ஊடகம் மூலம் நல்ல வியாபாரம் உங்களுக்கு கிடைக்குங்கள். அதாவது வெளிநாடு ரீதியாக நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இந்த நாட்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது. துலாம் ராசி நேயர்களில் காதல் உறவுகளை பற்றி பேசும் பொழுது இந்த நேரத்தில் உங்களுடைய காதல் வாழ்க்கையில பிரச்சனைகள், சிக்கல்கள் கண்டிப்பா ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால துலாம் ராசி நேயர்கள் இந்த நேரத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருப்பது அவசியம். அதே நேரத்துல நீங்க கொஞ்சம் அனுசரித்து போறது எந்தவித தவறுமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இதனால உங்களுடைய காதல் உறவை நீங்க தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய சூழல் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா நீங்க எந்த மாதிரி விஷயத்துல கவனம் செலுத்தினா உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது நிச்சயமா வேலையில மட்டுமே நீங்க முழு கவனத்தை செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கலாம். திருமணம் ஆனவர்களுக்கு இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை கொஞ்சம் கடினமாக இருக்கக்கூடிய நேரமாக அமைகிறது. அதாவது அடிக்கடி சண்டைகளும் பிரச்சனைகளும் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஏற்படும். இது அனைத்துமே சமாளித்து வரக்கூடிய பக்குவம் இந்த நேரத்தில் உங்களுக்கு அவசியம். மாணவர்களுக்கு படிப்பில் ஒரு நல்ல நிலைமை ஏற்படும். அதாவது மாணவர்களுக்கு ஆர்வம் அதிகரித்து இந்த நேரத்தில் உங்களுக்கு புகழ் தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக மாறலாம். அதே போல ஆரோக்கியத்துல பார்த்தீங்கன்னா சில ஏற்றத்தாழ்வுகளும் உங்களுக்கு ஏற்படும். தொழில் ரீதியாக பார்க்கும் பொழுது துலாம் ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் சிறப்பான பலன்கள் காத்திருக்கு. சுக்கிரன் 10ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிற இந்த காரணத்தினால் உங்களுடைய பணியிடத்தில் நல்ல சூழலை நீங்களே கண்கூடா பார்க்கலாம். இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு இந்த மாதிரி நல்ல மாற்றங்களும் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே போல வெளிநாட்டு ஊடகங்கள் மற்றும் வணிகத்தில் லாபத்தை நீங்க பார்ப்பீர்கள். நீங்க பணியாற்றக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களை புரிந்து கொண்டு உங்களுக்கு ஏற்றாற்போல் சில சலுகைகளை செய்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கலாம். ஸோ இந்த காலகட்டம் முழுமையாக பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்களுக்கு ஏற்ற ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக உங்களுக்கு இருக்க போகுது. வெளிநாடு சென்று படிக்க நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்க போகுது. ஸோ இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு துலாம் ராசி நேயர்கள் உங்களுடைய ஆரோக்கியத்துல நீங்க கவனம் செலுத்துவது அவசியம். அதே நேரத்துல உங்களுடைய பெற்றோரின் ஆரோக்கியம் ரீதியாக சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால அவங்களுடைய ஆரோக்கியத்தின் மீது நீங்க கொஞ்சம் இந்த நேரத்துல அக்கறை காட்டுவது ரொம்பவே நல்லதாக இருக்கலாம். ஸோ இந்த ஆவணி அமாவாசை முழுவதுமே, அதாவது ஆவணி அமாவாசைக்கு பிறகு துலாம் ராசி நேயர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு இந்த வீடியோல சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு நிச்சயமா துலாம் ராசி நேயர்கள் நடந்து கொள்ளலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல துலாம் ராசி நேயர்களுக்கு ஆவணி அமாவாசைக்கு பிறகு என்னென்ன பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. அதே போல துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி அமாவாசை என்று என்ன மாதிரி முன்னோர் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.
மேலும் இது போல ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.